எல்லோருக்கும் சுதந்திரம் கேட்டேன் எதிர்ப்போர் என்னை அடியுங்கள் எல்லோருக்கும் சமத்துவம் விரும்பினேன் நிராகரிப்போர் என்னை அடியுங்கள் எல்லோரும் சகோதரர் என்றேன் விரும்பாதவர் என்னை அடியுங்கள் உங்களுக்காகவே பேசினேன் அடிபட தகுதியானவன் தான் உங்களுக்காகவே எழுதினேன் அடிபட தகுதியானவன் தான் நான் உங்களுக்காகவே செயல்பட்டேன் அடிபட தகுதியானவன் தான் நான் நீங்கள் அடிபடாமல் காப்பாற்றிய நான் அடிபடத்தான் வேண்டும் இந்த அடி எனக்கு வலிக்கும் என்று மட்டும் நினைக்காதீர்கள் நான் மனுவை கேள்வி கட்டவன் நான் அவதாரங்களை கேள்வி கட்டவன் நான் கடவுளை கேள்வி கட்டவன் வேள்வித்தீயை கேள்வி கேட்டவன் எனவே என்னை வெட்டிய அறிவாளின் முனை வழிநீருப்பதை உற்றுப்பாரு இந்த அடியால் என்னை அவமானப்படுத்தி விட்டதாக மட்டும் நினைக்காதீர்கள் மாட்டு வண்டியில் உருட்டிவிடப்பட்டு நாடாளுமன்றத்தில் போய் விழுந்தவன் நான் பட்டங்களை வாங்கியவன் அல்ல பல்கலைக்கழகத்தையே வாங்கியவன் நான் கட்சி தலைவன் அல்ல பல்லாயிரம் கட்சிகளை உருவாக்கிய தலைவர்களின் தலைவன் சாதி தலைவன் அல்ல சமூக தலைவன் எனது லட்சிய சமூகத்தில் நீங்கள் எல்லாம் உத்தம புத்திரர்களாக வாழ்வீர்கள் என்று நினைத்தேன் நீங்கள் சாதிய சகதிகள் எனது சிலை உடைக்கப்பட்டது பற்றியே எல்லோரும் பேசுகிறார்கள் அது சில மணி நேரத்தில் முளைத்தது எதனால் என்று யோசியுங்கள் தொட்டது ஆட்டின் தலை அல்ல சிங்கத்தின் தலை என்பதால் சிலிர்த்து எழுந்தது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வள்ளுவன் மண்ணில் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலார் மண்ணில் வேதமற்ற திராவிடர்களே என அழைத்த அயோத்திதாசர் மண்ணில் பூர்வ குடிகளுக்காகவே போராடிய தந்தை பெரியார் மண்ணில் நீ சாதி பார்த்துக் கொள்கிறாய் நீ சாதி பார்த்து அடித்து உதைக்கிறாய் நீ சாதி பார்த்து சதியாட்ட ஆடுகிறாய் என்றால் உனது ஊரில் சிலையாக நிற்பதற்கே